அண்ணா விபூதி பூசிட்டது மத அடையாளம் கிடையாது மருத்துவம் மனிதநேயத்தின் குறியீடு மழை காலத்துல விபூதி பூசுனா கபாலத்துல உள்ள கெட்ட நீரை பூரா உறிஞ்சு கலக்கணும் தலைவலி ஜலதோஷம் இதெல்லாம் வராம பாத்துக்கும் வெயில் காலத்துல விபூதி பூசுனா புறவு இருந்து தலையை பாதுகாக்கும் உடல்ல விபூதி பூசுனா தோல் நோய் வராம பாதுகாக்கும் சின்ன சின்ன விஷப்பூச்சிகளோட விஷத்தை உறிஞ்சிரும் இல்லாம நீ ஒரு பிடி சாம்பல் நானும் ஒரு பிடி சாம்பல்னு எதிர வாரவங்களுக்கும் விபூதி பூசும் சந்தனம் பூசுறது உடலுக்கு குளிர்ச்சி கோவத்தை தனிக்கும் பேர்கூறு தோல் அடிச்சல் வராம பாத்துக்கும் மன நிம்மதிக்கு உதவும் நெத்தி பொட்டுலதான் உயிர் இருக்கு அந்த நெத்தி பொட்டுல குங்குமம் வைக்கிறது தேவையில்லாத கதிரி இயக்கத்தை வெளியேத்தி கண்களுக்கு காவலனா இருக்கும் குங்குமம் வைக்கிற விதத்திலேயே நீங்க கல்யாணம் ஆனவரா கல்யாணம் ஆகாதவரா சண்டைக்கு வரீங்களா சமாதானம் பேச வாரீங்களான்னு தெரிஞ்சுக்கலாம் குங்குமம் அப்படின்றது தமிழ் கலாச்சார அடையாளம் ஆஹ் அறிவியல ஆன்மீக எடுத்து